காலத்தால் அழிக்க முடியாத பல காமெடி காட்சிகளை தந்தவர் நகைச்சுவை நடிகர் goundamani. இன்று இவருடைய மனைவி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அந்த காலத்துல goundamani செந்தில் காமெடிக்காகவே பல திரைப்படங்கள் ஹிட் ஆகி இருக்கிறது. ஏன் தற்போது கூட சிலரும் டிப்ரெஷனுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில goundamani செந்தில் காமெடிகளை பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு தமிழ் சினிமாவில காமெடி கிங் என்று பலராலுமே கொண்டாடப்படும் நடிகர் தான் goundamani. இப்போதும் goundamani செந்திலின் பல காமெடிகள் பலரினுடைய ஃபேவரட் லிஸ்டில் இருக்கிறது. இன்று அவரினுடைய வீட்டில் ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவரினுடைய மனைவி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். goundamani யும் காதல் திருமணம் தான் செய்திருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சாந்தி என்பவரை goundamani காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். சில நாட்களாகவே சாந்தி உடல்நலக்குறைவால் அவதியுற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. அவருக்கு அறுபத்தி ஏழு வயது. அவரினுடைய உடல் சென்னை தேனாம்பேட்டை இல்லத்துல பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. goundamani திரையுலகில் மட்டும் கிடையாது, நிஜ வாழ்க்கையிலுமே நகைச்சுவை உணர்வு கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. goundamani பற்றி நடிகர் சத்யராஜ் ஒரு பேட்டியில கூறியிருந்தார். அதுல அவருடைய மனைவிக்கும் கவுண்டமணிக்கும் நடந்த விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். வழக்கமா கவுண்டமணிக்கு சென்னையில ஷூட்டிங் அப்படின்னா அவர் மதிய உணவுக்கு வீட்டிற்கு போயிருவாராம். ஆனா ஒரு முறை சத்யராஜுடன் ஒரு ப- படத்துல இணைந்து நடித்து கொண்டிருந்தார். அப்பொழுது மதிய உணவு இடைவெளியின் போது சத்யராஜ் புரொடக்ஷன் நிறுவனம் அளிக்கும் உணவை சாப்பிடுகிறார் என்ற தகவலை தெரிந்து கொண்ட பிறகு மதிய சாப்பாட்டிற்கு நான் வீட்டுக்கு போகல, நானும் இன்னைக்கு இங்கேயே சாப்பிடுறேன் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாரு. இதை தன்னுடைய மனைவிக்கு போன் போட்டு சொல்லியிருக்கிறாரு, நான் இன்னைக்கு இங்கேயே சாப்பிடுறேன், வீட்டுக்கு வரல அப்படிங்கறத. அதற்கு அவருடைய மனைவி ஏற்கனவே எல்லாம் சமைச்சாச்சு, சாப்பாடு வீணா போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். படத்தினுடைய கதாநாயகன் சத்யராஜ் இங்குதான் சாப்பிடுறாரு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நானும் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கறத goundamani சொல்லி இருக்கிறாங்க. ஆனாலுமே அவருடைய மனைவி சாப்பாடு வீணா போயிரும், அதனால நீங்க இங்கேயே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொன்னதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கவுண்டமணியும் ஒரு கோபப்பட்டு அவரோட போனை லைட்டா தூக்கி வீசி இருக்கிறாரு. இதை பார்த்த சத்யராஜ் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதற்கு goundamani அளிச்ச பதில் தான் இப்போ வந்து அவரோட நகைச்சுவை உணர்வை சொல்லுது. அதாவது வேற என்னப்பா, என்னமோ சிங்கத்தை அடிச்சு குழம்பு வச்ச மாதிரியும் புளியை அடிச்சு சமைச்ச மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சோண்டு சாப்பாடு கொஞ்சோண்டு கீரை, அதுக்கு இந்த பேச்சு பேசுறாங்க அப்படின்னு சத்யராஜிடம் அவர் சொல்லி இருக்கிறாரு. மனைவியிடம் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தும் போதும் கூட அவரோட அந்த நக்கல் குணம் மாறவில்லை அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சம்பவம் உணர்த்துது. இந்த நிலையில தன்னுடைய காதல் மனைவியை பிரிந்து தவிக்கும் கவுண்டமணிக்கு பலரும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள்.